வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 பிப்ரவரி 17 திங்கட்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. உயரழுத்தமானது ஒடிசா ஆந்திர கரையோரத்திற்கு மேலே வளிமண்டலத்தில் நீடித்துக் கொண்டிருக்கிறது, கடற்பகுதிக்கு மேலே. இது தொடர்ந்து தமிழ்நாட்டின் வட உள் மாவட்டங்களில் இன்றைக்கு அதிக குளிரை அனுப்பி கொண்டிருக்கிறது. அதாவது நேற்றைக்கு ஈரோடு மற்றும் பரமத்தி வேலூரில் குறைந்தபட்ச வெப்பநிலை மிக குறைந்து 16 டிகிரி காணப்பட்ட நிலையில் இன்றைக்கு அங்கே சற்று ஒரு புள்ளி கூடியிருந்தாலும் திருப்பத்தூர், வேலூர், திருவண்ணாமலை மாவட்ட சமவெளி பகுதிகளிலையும் காஞ்சிபுரம் மற்றும் தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்ட சமவெளி பகுதிகளிலையும் கள்ளக்குறிச்சி மாவட்ட சமவெளி பகுதிகளிலையும் குறைந்தபட்ச வெப்பநிலை 16 டிகிரி வரை பதிவாகி இருக்கிறது. ஆங்காங்கே ஆங்காங்கே 16 டிகிரி. அதிகபட்ச வெப்பநிலை இன்றைக்கும் 35.8, 36 வரை எட்டும். 36, இன்னும் 100 டிகிரி எட்டவில்லை, 36 வரை இன்றைக்கும் எட்டும். இந்த நிலை 23ஆம் தேதி வரை தொடரும். 23ஆம் தேதி வரை இதே நிலை. ஆக இன்னும் ஒரு 6-7 நாட்களுக்கு இந்த அதிகபட்ச வெப்பநிலை 36 டிகிரியும் குறைந்தபட்ச வெப்பநிலை 16 டிகிரியும் என்கின்ற, அதாவது செல்சியஸில் என்கின்ற அளவிலே தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கும். கடலோரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் இதமான வெப்பநிலை இருக்கும். அதில் 33, 32 என்ற அளவில் இருக்கும். காரணம், கிழக்கு காற்று நுழைகிறது. காற்று எப்பொழுதுமே உள்ளே தான் வெப்பமடைந்து போகும். கடலோரத்தில் கடற்காற்று நுழைகிறதுனால வெப்பம் சற்று குறைந்து காணப்படும். மழை வாய்ப்பை பொறுத்த வரைக்கும் காற்றழுத்த தாழ்வு நிலை, அதாவது கடலோட இணைந்த காற்று சுழற்சி தென்சீன கடற்பகுதியிலிருந்து தாய்லாந்து வளைகுடா பகுதிக்கு நெருங்கி கொண்டிருக்கிறது. ஏற்கனவே ஒன்று நீடித்துக் கொண்டிருக்கிறது, மேலும் ஒன்று நீடித்து நகர்கிறது. ஏற்கனவே சுமத்ரா தீவு அருகேயும் ஒரு காற்று சுழற்சி நீடித்துக் கொண்டிருக்கிறது. தென்னரை கோளத்தில் இருக்கக்கூடிய புயல் வரக்கூடிய 17 தேதி நகரும் என்று எதிர்பார்த்தபோது இன்னும் அதோட வடதுருவ குளிரலையை ஈர்க்கும் வண்ணம் தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இருந்தாலும் நாளை அது விலகிவிடும். இன்றைக்கே மதியத்திற்கு மேல் அது விலகிடும். அதோட கட்டுப்பாட்டிலிருந்து விடுபட்டு இன்று 17ஆம் தேதி மாலை மதியத்தில் இலங்கைக்கு மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதக அமைப்பை காற்றை குவிக்கும். இலங்கையோட தெற்கு பகுதி, அதாவது கல்முனை, அம்பாறை, அதற்கு தெற்குடைய ஹம்மந்தோட்டா உள்ளிட்ட பகுதிகளுக்கு நாளைக்கும் அதே 18ஆம் தேதியும் அந்த காற்று சுழற்சி அங்கிருந்து கொண்டே இந்த காற்று குவிதலை ஏற்படுத்தி புதிதாக வரக்கூடிய காற்று சுழற்சியோட 23ஆம் தேதி இணைந்து 24ஆம் தேதி ஒன்றிணைந்து 25, 26 தேதிகளில் மீண்டும் இலங்கையை நெருங்கும். முதல்ல லேசாக ஒரு டச்சிங் மட்டும், 17, 18 லேசாக ஒரு டச்சிங், 23, 24 இணைந்து 25, 26 இலங்கையை நெருங்கும். 27, 28 தேதிகளில் தமிழ்நாட்டு கரையை நெருங்கும். அதாவது காற்று குவிதலை, வெப்ப குளிர் காற்று, அதாவது இருவேறு காற்று இணைவை கடலோர மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் ஏற்படுத்தி இலங்கையில் 17, 18 அடுத்தது 23ஆம் தேதியிலிருந்து மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிற நிலையில் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு 25ஆம் தேதியிலிருந்து மழைப்பொழிவை கொடுக்கும். 26ஆம் தேதியிலிருந்து தமிழ்நாட்டிற்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். 26, 27, 28 மிரட்டும் வானிலை, தூறல் சாரல், 28 மழை உண்டு. 26 மிரட்டும் வானிலை, தூறல் சாரல், தூறல் நனைக்கும் மழைப்பொழிவுகள் கடலோர மாவட்டங்கள். 27 நனைக்கும் மழைப்பொழிவு டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள். 28 கண்டிப்பாக தென்கடலோரம் டெல்டாவிற்கு லேசான மழைப்பொழிவு. மார்ச் 1 ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கும் மழை, பல இடங்களிலே மிதமானது முதல் சற்று கனமழை, ஆங்காங்கே ஆங்காங்கே கனமழை, ஓரிரு இடங்களில் மிக கனமழை பொழிவிற்கும் வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. இப்பொழுது 95% உறுதியாகிவிட்டது. அதாவது மார்ச் 1ஆம் தேதி தமிழ்நாட்டிலே பரவலான மழைப்பொழிவை கொடுப்பதற்கான காற்று சுழற்சி இலங்கையில் ஏறி தென் தமிழ்நாடு வழியாக அரபிக்கடல் நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தரை கடலோடு இணைந்த காற்று சுழற்சி இலங்கையில் தரையோடு இணைந்த சுழற்சியாகவும், பிறகு வளிமண்டல சுழற்சி கீழடுக்கு சுழற்சியாக தமிழ்நாட்டின் வளிமண்டலம் வழியாக அரபிக்கடல் நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிற நிலையில மழை வாய்ப்பு அறுவடைக்கு இடையூறு உறுதியாக தெரிகிறது. 26ஆம் தேதியிலிருந்து 27, 28 தேதிகளில் முற்றிலுமாக இடையூறை கொடுக்கும். மார்ச் 1, 2, 3ஆம் தேதி பரவலான மழை பொழிவு இருக்கிறது. கண்டிப்பாக அறுவடையை பாதிக்கும், அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும். 26, 27, 28 அறுவடையை பாதிக்கலாம். மார்ச் 1, 2, 3 தேதிகளில் அறுவடையை பாதிக்கும் மழைப்பொழிவு மிதமானது முதல் சற்று கனமழை பொழிவு பரவலாகவும், ஆங்காங்கே ஆங்காங்கே கனமழையும் ஒரு இரு இடங்களிலே மிக கனமழை பொழிவிற்கும் வாய்ப்பிருக்கிறது. ஆக வெப்பம் குளிர் கொடுக்கக்கூடிய வடதுருவ குளிர்காற்று தமிழ்நாடு ஊடாக தென்னரைக்கோளம் நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிற நிலையில காற்று சுழற்சி உருவானதும் தென்னரைக்கோள வெப்ப நீராவி காற்று சுழற்சிக்கு கிடைக்கப்பெற கிழக்கு காற்று வந்திணைய வடகிழக்கு காற்று குளிர்விக்க தமிழ்நாடு இலங்கையில மழை பொழிவை கண்டிப்பாக ஏற்படுத்தும். மார்ச் 1ஆம் தேதி மழை உறுதி, 95% உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. 5% உறுதி செய்யப்படாததுக்கு காரணம் என்னன்னா, வட தமிழ்நாட்டிற்கும் மழைப்பொழிவை கொடுக்குமா, அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்குமா என்கிறது தான். கண்டிப்பாக வட தமிழ்நாட்டுக்கும் மழைப்பொழிவு கொடுக்கும் என்கின்ற 95% வாய்ப்பாகி இருக்கிற காரணத்தினாலே இன்னும் ஒரு 5% வட தமிழ்நாட்டுக்கு எப்படி இருக்கு என்பதை பார்த்து கொண்டிருக்கிறேன். அந்த நிகழ்வு 3ஆம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு விலகியதும் அதாவது சுமத்ரா தீவருகே அதே நேரத்தில் மேலும் ஒரு காற்று சுழற்சி உருவாகும். அது 10ஆம் தேதி வாக்கிலே வந்து மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் தெரிகிறது. 10 அல்லனா மார்ச் 12, 13, 14 அது இலங்கை மற்றும் தமிழ்நாட்டை அடையும். அதனைத் தொடர்ந்து மார்ச் 22, 23, 24 தேதிகளிலே அடுத்த நிகழ்வு வரும். ஆக மார்ச் மாதத்தில் 3 காற்று சுழற்சிகள் இருக்கிறது. அதில் ஒன்று வலுவான மழைப்பொழிவை தரவும் வாய்ப்பு தருகிறது. மார்ச் 1ஆம் தேதி மழைப்பொழிவே சற்று கனமழையாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிற நிலையில மார்ச் 2வது மற்றும் 3வது 4வது வாரத்தில் வரக்கூடிய அடுத்தடுத்த காற்று சுழற்சிகள் நல்லதொரு மழைப்பொழிவை கொடுக்கும். காற்று சுழற்சி நெருங்காமல் தொலைவில் இருக்கும் பொழுது வெயிலையும் இதமான வெப்பநிலையையும், இதமான வெப்பநிலை கடலோரம் இருந்து உள்ளே செல்லும் பொழுது பகலிலே வெப்பமடைந்து மேற்கே செல்லும் பொழுது சற்று கூடுதல் வெப்பத்தையும் கொடுத்தாலும் இந்த ஆண்டின் கோடையில வெயிலும் இருக்கும், மழையும் இருக்கும். மழை சராசரிக்கு கூடுதலாக இருக்கும். வெயில் ஒரு சில நாள் கூடுதலாக உணர்ந்தாலும் ஒட்டுமொத்தத்தை பார்க்கும் பொழுது சராசரி வெயில் பதிவாகும். ஏப்ரல் மேயிலும் வலுவான மழை இருக்கிறது. ஏப்ரலில் ஒரு வலுவான மழை, மேயில் ஒரு வலுவான மழை. மொத்தத்தில் வெயிலும் இருக்கும், மழையும் இருக்கும். ஏப்ரல் கண்டிப்பாக நல்ல மழை தரும், சராசரிக்கு கூடுதல் என்பதை உணர்ந்து மழை நீரை சேகரிக்க பண்ணை குட்டைகளை தயாராக வைத்திருங்கள். மழை நீர் சேகரித்த பிறகு நீங்கள் பயிர் செய்து நீ கைவசம் நீர்த்தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்து லாபம் ஈட்டுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தற்பொழுதைய நிலவரப்படி அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் மழை 26ஆம் தேதியிலிருந்து தொடக்கமாகி 28 தீவிரமடைந்து மார்ச் 1 கனமழை வரை தெரிகிறது என்பதை தலைப்புச் செய்தியாக மீண்டும் ஒரு முறை அறிவித்து அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலை மாறுதல் அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.